சாம்பார் வாயினா இவன் இந்த வழியா வந்ததுக்கே வட்டி கேட்பானே, இங்கிட்டு வேண்டாம் அங்கிட்டு போயிடுவோம்.
ச்சே, என்ன மனுஷங்க, காசு ரொம்ப காட்ஃபாதர் ரேஞ்சுக்கு பேசுறாங்க. காசை திருப்பி கேட்டா காக்காவோட வேகமா பறந்து போறாங்க. காட்டுறேன் இந்த மீட்டர் வட்டி முருகேசன் யாருன்னு காட்டுறேன்.
இந்த இத்து போன ஈத்தனாய் வேற டெய்லி வந்து நிக்கிறான். இவனை சாத்தர் சாத்துல மூத்தர் சத்துல முஞ்சி அடிச்சுட்டு போற மாதிரி ஏதாச்சும் பண்ணும். ஏய் பண்றேன்டா பண்றேன். ஆல் இந்தியா ரேடியோக்கு இப்ப கால் பண்றேன். மச்சி ஒரு பச்சி டெய்லி வந்து கொச்சல கொடுத்துட்டு இருக்கு, அதை வச்சு செய்யணும். நான் சொல்றபடி அப்படியே செஞ்சுடு.
The next day.
டேய் வெட்டி முண்டம் வீணா போன தண்டம், வேங்கம்மா ஒத்தையில வந்திருக்கேன், வெளியோட வெண்ணமவனே.
ரா வரண்டா வர மீட்ரு இந்த பக்கம் என்ன மேட்ரு? என்ன சரிண்ணே, என்னண்ணே இவ்வளவு தூரம்?
காத்திருந்தவன் பொண்டாட்டிய நேத்து வந்தவன் தூக்கிட்டு போற மாதிரி காசை வாங்கிட்டு காணாம போயிட்டா கண்டுக்காம போயிருன்னு கனவு கண்டுட்டு இருக்கியாடா. இன்னைக்கு மட்டும் நீ காசு கொடுக்கல கண்ண துறமா வெட்டி கட்டப்பையில போட்டு கொண்டு போயிரும், ஜாக்கிரதை. டேய் எத்தனை தடவை இந்த தெருக்கு வர்றது?
என்ன வட்டிக்கில விட்டு நல்லா தானே இருந்தீங்க, அதுக்குள்ளேயே தெருவுக்கு வந்துட்டீங்க?
டேய் நான் இந்த தெருக்கு வந்து சொன்னேன்டா.
என்ன இந்த தெருவுக்கு என்ன வந்தீங்க? இந்த தெருல இருக்க ஒருத்தனும் பிச்சை போட மாட்டேனே, எல்லாருமே கஞ்ச பசங்க.
இப்படியே பேசிட்டு இருந்தா அசிங்கமாயிரும்.
அண்ணே ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஹவுஸ் ஓனர் அட்டாச் பாத்ரூமோட வீட்டை கட்டி வச்சிருக்கிறாரு, தாராளமா நீங்க போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடிங்க மாசமானா வட்டி தர சொன்னையா இல்லையாடா? இப்ப என்ன லந்து பண்ணிட்டு இருக்க?
அண்ணே எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலண்ணே, அப்புறம் எப்படி என் பொண்டாட்டி மாசமான வட்டி தருவேன்? அண்ணே தப்பா பேசாதீங்கண்ணே, அப்ப ஏரியால யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
நாம இந்த காட்டு கத்து கத்துறோம், இவன் இப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான், எந்த ஒரு நாயும் கண்டுக்கல. என்னடா நடக்குதுங்க?
அன்பண்ணே.
சொல்லுப்பா.
அண்ணே உனக்கு பெரிய மனசுனே. இந்த பைத்தியம் இவ்வளவு திட்டியும் இவ்வளவு கேவலமா பேசியும் இவ்வளவு அமைதியா இருக்க பத்தியா, உன் மனசு வேற யாருக்குமே வராதுண்ணே.
அப்படிதான் ஒரு சமூக சேவை. போ போ பாத்துக்கலாம்.
நீ நடத்துன நடத்துன.
ஆஹ்
ஏய் என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுது.
இல்லண்ணே பணக்கார மாதிரி தான் தெரியுது.
அப்புறம் ஏன்டா என்ன பைத்தியம் சொல்லிட்டு போறான்?
அதுவானே
Flashback.
அந்த நாய் வீட்டு பக்கம் வரும்போது சுத்தி இருக்கவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் பைத்தியம்னு சொல்லிட்டு அவனை வச்சு செய்யறோம். இனி அவன் கதை முடிஞ்சு. இனிமேட்டு அவனை பாக்குறவங்க எல்லாரும் பைத்தியக்காரன்னு சொல்லணும்.
டேய் என்னடா மேல பாத்துட்டு இருக்க?
அதுவானே அவன் கிடக்குறானே ஒரு பைத்தியக்காரன். நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, இதே மாதிரி நாளைக்கு வாங்க வச்சு செஞ்சு விட்டுறலாம்.
என்னடா சொல்ற?
அண்ணே அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, நாளைக்கு வாங்க காசு வாங்கிக்கலாம்னு சொன்னேன்.